Hello friends, இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. அதாவது நம்ம தேவயானி மேடம் வீட்டோட பூஸ்ட் நான் வந்து இன்றைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். அதாவது இமையா பூஸ்ட். இது வந்து முற்றிலும் ஆர்கானிக் விளைபொருட்களால் தயாரிக்கப்பட்டதுங்க. ரோ இதோட டேஸ்ட்டு சொல்லப்போனால் ஹெவன்ங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. ரியலி நான் வந்து வீடியோக்காக சொல்லலை, இது உண்மையிலே நான் வாங்கி பார்த்து குடித்து பார்த்து ரெண்டு நாள் அதோட ரிசல்ட் எப்படின்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இதுதான் நம்ம தேவயானி மேடம் வீட்டு இமையா பூஸ்ட்டுங்க. இது வந்து W W W dot Imaiya naturals dot காமில் போயிட்டு நான் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கியிருந்தேன். அதில் நிறைய இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குதுங்க. நான் வந்து பர்டிகுலராக இந்த இந்த பூஸ்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வாங்க சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக வாங்கியிருக்கேன். பாருங்கள், இது வந்து இமையா பூஸ்ட் ஆர்கானிக் விளைபொருட்களால் தயாரிக்கப்பட்டதுங்க. இதில் வந்து வித் சுகர் இருக்குது, வித்தவுட் சுகரும் இருக்குது. இதோட டேஸ்ட்டு சும்மா ஹெவனுங்க. ரியலி உண்மையிலே இந்த டேஸ்ட்டுக்கு நான் அடிமையாயிட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ப்ராப்பராக டின்னில் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நார்மலாக நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. ப்ராப்பராக டின்னில் நம்ம வந்து அது இந்த பேக்கில் போட்டு வச்சுக்கலாம், அதாவது சேஃபாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீட்டாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து பாருங்கள், அதில் குறிப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம அதை எப்படி சமைச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு. பாரு, ஒரு கப் இதில் வந்து உங்களுக்கு பால் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், தண்ணீர் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கும் உதவுங்க, வெயிட்டு ஏற்றுறதுக்கும் உதவும், வெயிட்டை குறைக்கிறதுக்கும் உதவும். அந்த மாதிரி. அப்புறம் வந்து இது உங்கள் வீட்டில் உள்ள குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வர தாராளமாக சாப்பிடலாங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதாவது சில பொருட்கள் வந்து நம்ம பால் சேர்த்து குடிக்கும்போது வயிறு உப்பிசம் ஆயிரும், அதாவது கேஸ் பிடிச்ச மாதிரி எப்படியோ ஒரு கம்முன்னு ஆயிரும். அந்த மாதிரிலாம் இதில் ஆகிறது இல்லை. ஏன்னா இதில் சுக்கு கலந்துருக்காங்க. பாருங்கள், இமய ஹெல்த் மிக்ஸில் என்னெல்லாம் பொருட்கள் இருக்குன்னா கேழ்வரகு, பாசிப்பயிறு, கம்பு, கோதுமை, சோளம், கருப்பு உளுந்து, கொள்ளு, பார்லி, உடைத்த கடலை, வால்நட், ஏலக்காய், பாதாம், நாட்டு சர்க்கரை, முந்திரி, ஜவ்வரிசி, சுக்கு. ஸோ இந்த பொருட்கள்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வர்றது கிடையாது. அந்த மாதிரி ஒரு மாதிரி கேஸ் அடைச்ச மாதிரிலாம் இருக்கிறது இல்லை. அப்புறம் வந்து இது வந்து இப்போ இதோட ரேட்டு பாருங்கள், முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது உண்மையிலே விலை இன்னும் கூட சொல்லலாங்க, உண்மையிலே நல்லா இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஒரு பொருள் ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னா பே பண்ணிவிட்டு நம்ம வருமா வராதா ஏதோ ஆயிருமா அப்படி இப்படின்னு டென்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கணுங்க. இதில் அப்படி இல்லை. நம்ம ராஜகுமாரன் சாரே நேரடியாக நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, வந்துதா வரலையான்னு. ரொம்ப எனக்கே அவங்களோட மெசேஜ் பார்த்து நான் அப்படி ஷாக் ஆகிட்டேன். என்னடா சார் டைரக்டர் ராஜகுமாரன் சாரா நம்மகிட்ட பேசியிருக்காங்க, நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அதில் வந்து இது ஆர்வம், அதாவது முழுமையான கவனம் செலுத்துகிறாங்க. அந்த மாதிரி அதாவது ரொம்ப கேர் பண்ணுறாங்க. அவங்களோட கேர் அதுலேயே தெரியுதுங்க. அவங்களாவே முழுமையாக நம்மளுக்கு வந்து வந்துதா வரலையான்னு கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதில் நான் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். உள்ளே வந்து நீட்டாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் உங்களுக்கு வந்து இந்த மாவு இருக்குது.
இந்த மாவு எப்படி இருக்குன்னா நல்லா ஃபைன் பவுடர், ரொம்ப நல்லா ஃபைனாக இருக்குங்க. கொர கொர அப்படின்லாம் இருக்காது. அதாவது ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்குது. நான் வந்து இது ரெண்டு நாள் முழுமையாக யூஸ் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லியிருக்கேன். கலர் வந்து நல்லா ஹார்லிக்ஸ் கலரில் தான் இருக்கும். ஆக்சுவலி இந்த ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, போன்வீட்டா அதெல்லாம் குப்பை, அதெல்லாம் தயவு செய்து வாங்கி குடிக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், நான் வந்து சும்மா சொல்லலை, உண்மையில் அதெல்லாம் நல்லதே கிடையாது. தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இமையா பூஸ்ட் போட்டிருக்கேன். அதில் வந்து எழுபத்தஞ்சு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்தளவுக்கு தண்ணீர் தேவைப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வந்து ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் கம்மியாக சேர்த்திங்கன்னா கட்டி கட்டியாக விழ ஆரம்பிச்சிடும். ஸோ கரெக்டாக ரெண்டு ஃபுல் டேபிள் ஸ்பூனுக்கு நீங்கள் வந்து ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் தண்ணி தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கட்டி இல்லாமல் அது நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. ஏன்னா அது ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்குது. இப்போ வந்து அரை லிட்டர் பால் நான் வந்து ஒரு பாத்திரத்தில், பால் பாத்திரத்தில் ஊற்றிருக்கேங்க. இப்போ இப்போ நம்ம பால் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சு இந்த பாலை கொதிக்க வைக்க போகிறோம். உங்களுக்கு இதில் பால் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ப அரை லிட்டர் தண்ணி, அதாவது தண்ணி வெயிட்டை குறைக்கணுன்னா தண்ணியிலேயே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாங்க. வெயிட்டு கூட்டணும் அப்படின்னா நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. இந்த பால் வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனே நான் இந்த இமையா பூஸ்ட்டை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கரண்டி விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அது வந்து கட்டியாலாம் ஆகிறது கிடையாதுங்க, அது நல்லா பாலோட கலந்துருது. நல்லா கூழ், அதாவது இப்போ சில பொருட்கள் நம்ம பாலில் சேரும்போது கட்டி கட்டியாக விழுந்து குழு குழுன்னு வேறு மாதிரி ஆயிரும். பட் இது அப்படி ஆகிறது இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆகுது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இமையா பூஸ்ட் எடுத்துக்கோங்க, எழுபத்தஞ்சி எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை லிட்டர் பாலில் சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா பொங்கி வந்துடும்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான், அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வேகணுங்க, அதுக்கு மேலே வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கொதித்த பாலில் நம்ம போட்டுட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான், ரெடி. இப்பொழுது மிகவும் சுவையான இமையா பூஸ்ட் ரெடி ஆயிட்டுங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து சர்க்கரை சேர்க்கணுன்னா நம்ம சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு சர்க்கரை இல்லாமல் குடிக்கணும், நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா சர்க்கரை இல்லாமல் அப்படியே குடிக்கலாங்க. இதில் லைட்டாக மைல்டாக சுகர் டேஸ்ட்டு இருக்குது, அதனால் உங்களுக்கு சர்க்கரை. இது வந்து என்னோடய வீட்டுக்காரரோட கப்பு, அவங்க வந்து மருத்துவர், அவங்க தான் ஸ்பெஷலாக நம்ம ராஜகுமாரன் சாரோட பேட்டியை பார்த்துட்டு அப்போது உடனே இந்த பூஸ்ட் எனக்கு வாங்கி கொடுப்பட்டுன்னு சொன்னாங்க. உடனே நான் அவங்க சொன்னதுனால உடனே வாங்கினேன். வேறு லெவலில் இருந்ததுங்க. இதில் வந்து நான் இப்போ கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன், ஆர்கானிக் சுகர் தான்.
உங்களுக்கு வந்து இதில் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், கருப்பட்டி கருப்பட்டி போட்டால் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. கருப்பட்டி போட்டுக்கலாம். எது எது போடுங்க, ஹனி போடணும்னா போட்டுக்கலாம். ஹனி போடும்போது சுட சுட இருக்கும்போது போடக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு இஷ்டப்பட்ட சுகர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா, நான் கொஞ்சம் பிஸ்தா பருப்பு போட்டிருக்கேன். இது குடித்தா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. ஹெவன் ரியலி. குடிக்கும்போது அவ்வளோ திருப்தி. நான் இன்றைக்கு ஒரு ஃபுல் கப்பு பிரேக்ஃபாஸ்ட்டு என்னோடது இதுதாங்க. ஒரு க ஃபுல் கப்பு குடிச்சிட்டேன், ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த இமையா பூஸ்ட் கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்க. பாருங்கள், மேலே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற W W W dot Imaiya naturals dot காமில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாங்க. அப்புறம் குயிக்காக டெலிவரி ஆயிரும். அப்புறம் இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னடா, நம்ம டைரக்டர் சார் ராஜகுமாரன் சார் அவங்களே அவங்க கைப்பட மெசேஜ் எழுதுவாங்க. அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். Thank you.